உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மிதுன ராசி அன்பர்களுக்கு இத்தனை நாளாக பத்தாம் பாவத்தில் பாக்யாதிபதியாகப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு இருந்தும் அந்த வேலை, தொழில், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் தடைகளையே சந்தித்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் தான் பிரச்சனை, கண்டகஸ்தானத்தில் இருந்தால் தான் பிரச்சனை நினச்சோம். ஒன்பது பத்தாம் இடத்துக்கு வந்தே நமக்கு பிரச்சனையாகவே இருக்கே, ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குது, எல்லாமே பத்தில் சனி இருந்தால் நல்லா தானே இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நமக்கு ஏன் இப்படி இருக்குன்ற குழப்பம், விட்டால் பதவியே பறி போயிடுமோன்ற குழப்பம், ஏற்கனவே நிறைய பறி கொடுத்துட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழல், அதுலேயும் இத்தனை நாட்களை எதிர்பார்த்த ப்ரமோஷன்கள் எல்லாமே ஒரு பக்கம் தடையாகி நிற்கக்கூடிய ஒரு சூழல், அதையும் தாண்டி உண்மையாக உழைச்சி நேர்மையாக அந்த இடத்துல இருந்தோம், அந்த இடத்துலையே குடைச்சல்களும் குழப்பங்களும் எங்கே நீங்கள் வளர்ந்துருவீங்களோன்ட்டு உங்களை டவுன் பண்ணி மற்றவங்களை மேலே கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்ச்சிகள். அப்போது இதெல்லாத்தையும் கண்டு எமோஷ்னல், ஒருத்தருடைய எமோஷ்னலை டச் பண்ணால் அந்த இடத்துல வைராக்கியம், அது தன்மானத்தை மிஞ்சின விஷயம் எதுவுமே இல்லைன்ட்டு அந்த இடத்த விட்டு வெளியில் வரக்கூடியவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள். ஏன்னா மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அவர்களை நம்பினாலும் சரி, அவர்கள் பொறுப்பில் எதை ஒப்படைச்சாலும் சரி, அந்த நம்பிக்கைக்குரிய பாத்திரமா அப்படியே டோட்டலாக மாறி அந்த இடத்துல அவ்வளோ அருமையாக எல்லாத்தையும் முடித்து அதுக்கும் மேலே அவங்கக்கிட்ட கொண்டு போய் ஒப்படைப்பீங்க. அந்த நற்குணம் படைச்ச உங்களுடைய அந்த நல்ல மனசை புரிஞ்சிக்காம உங்களை மேலும் காயப்படுத்தக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. ஏன், எதனால் இது இங்கே மட்டும் நினைச்சா திருமண வாழ்க்கையிலையும் இதே பிரச்சனைகள், அதையும் தாண்டி நேசித்தவங்க, ரொம்ப விரும்பியவங்க, தன்னை சார்ந்தவங்க விலகி போகக்கூடிய நிலைமை. ஒரு தொழில் ரீதியில், ஒரு பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் இத்தனை வருஷமாக நாங்கள் ஒன்றா நல்லா பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் பார்த்தா என்ன யார் கண் பட்டதுன்னு தெரியலையே, இன்னைக்கு திசைக்கொன்னா போகக்கூடிய ஒரு நிலைமை உருவாயிடுச்சு. அதுலேயும் பார்த்தா ரொம்ப நாள் நண்பர்கள் குடுக்கல் வாங்கல் ரீதியிலையோ, குடும்ப ரீதியிலையோ, அது மட்டும் இல்லை ஃபேமிலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாலேயோ இன்றைக்கி விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். அப்போது இது எல்லாம் ஏன் நடக்குது, எதனால் நடக்குது, ஏன் இந்த சூழல்கள் உண்டாகுதுன்னு நாம் பார்த்தோன்னா சனி வக்கர நிலையில் இருக்கிறது. ஒருத்தருக்கு பாக்கியம், பாக்கியம்னா என்ன, அதாவது ஒரு ஒரு ஜா ஒரு ஜாதகத்தில் இந்த பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்த தான் நம்ம சொல்லுவோம்.
அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள். நீங்கள் பாக்கியசாலினா என்ன? நீங்கள் நல்ல ஒரு மனைவி, நல்ல ஒரு மக்கள், பிள்ளைகள், ப்ளஸ் நல்ல தாய் தந்தை உடன் பிறப்புகள், அதுலேயும் நல்ல வேலை தொழில், ப்ளஸ் இருக்கக்கூடிய வீடு, பேர் புகழ் கெடாமல் ஒரு நல்ல மேன்மை இருக்கிறவங்க பாக்கியசாலிக்கு. அப்போது அப்பேற்பட்ட பாக்கியங்கள் எல்லாத்தையும் ஒன்பதாம் அதிபதியாக இருந்த சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவார்னா எல்லாத்தையும் சதிச்சு விடுவார். அதுதான் கடந்த காலகட்டங்களில் நடந்தது. இதனால் நீங்கப்பட்ட அவமானங்கள் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. இதிலிருந்து நமக்கு எப்போ ஒரு விமோசனங்கள் கிடைக்கும், நாம் வெளிவர முடியும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு ஒரு அருமையான ஒரு ரிசல்ட்டாக இந்த சனி வக்கர நிலை இப்போ உங்களுக்கு வக்கர நிவர்த்தி உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க போகுது. அப்போது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த வக்கர நிவர்த்தி ஆகுது. இந்த வக்கர நிவர்த்தியால் உங்களது வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னா, பத்தில் இருக்கக்கூடிய சனி பாக்யாதிபதியாக இருக்கிறதுனால வேலையை டாப் லெவலுக்கு கொண்டு போயிடுவார். நிறைய பேருக்கு இருக்கிற வேலையில் தேவையில்லாத குழப்பங்கள் இருக்குது. இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது நம்ம போய் வேலைக்கு சேர்ந்துடலாமா, இடமாற்றங்களை உண்டாக்கிடலாமா நீங்கள் நினைக்கலாம். அப்போது செய்யலாமா வேண்டாமான்னு கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா செய்ய வேண்டாம் நான் சொல்லலை. நூறு சதவீதம் இடமாற்றங்களுக்குரிய வாய்ப்புகள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறீங்களோ அந்த இடத்துல அந்த வேலை எந்த லெவலுக்கு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்குன்றதை ஊர்ஜிதப்படுத்தி அதற்கப்புறம் நீங்கள் அடி எடுத்தங்க போங்க, செயல்படுத்துங்க, அது நல்லது. அதே சமயம் இன்னும் இன்னொன்று நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும் என்னென்னா, உங்களுடைய ஜென்மத்தில் ஜென்ம குரு நிற்கிறாரு. அந்த ஜென்ம குரு எப்பவுமே உங்கள் மனசில் சில குழப்பங்களையும் பதட்டங்களையும் உண்டாக்கிடுவார், இனம் புரியாத பயத்தையும் உருவாக்கிடுவார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களானே தெரியாத அளவுக்கு, புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு உங்கள் மனசை காயப்படுத்துவார். அப்போ அந்த ஜென்ம குரு மட்டும் அந்த இடத்துல இருக்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அப்போது எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சக்ஸஸ்ஃபுல் சனி கொடுக்க தயாராக இருந்தாலும், பட் இந்த ஜென்ம குருவால் அதை செய்ய விடாமல் அப்படியே உங்களை ஒரே இடத்துல உட்கார வைப்பார். இல்லையா செய்யக்கூடாத விஷயத்தில் டக்குன்னு தள்ளி விடுவார். அதனால் கொஞ்சம் டீப்பாக அதை ஆராய்ச்சி பண்ணி அதற்கப்புறம் அதில் நீங்கள் அடி எடுத்து வைங்க. அது எந்த விதத்துலேயுமே உங்களுக்கு தாமதத்தையோ குழப்பத்தையோ தடைகளையோ உண்டாக்கிடாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒன்று நாலாம் அதிபதி புதன். ரொம்ப புத்திசாலிகள், அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. நீங்கள் யோசித்து ஒன்று சொன்னாலும் அது கரெக்டாக இருக்கும், மிஸ்ஸே ஆகாது. அந்த அளவுக்கு அதில் விஷயம் இருக்கும். இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு பர்ஃபெக்டான மேன்மைகள் இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இது ஒரு அருமையான காலமாக இது அமையும். அப்போ சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், திருமண முயற்சிகள், ரிஸ்க் எடுத்து திருமணம் கிட்டத்தட்ட மணவாடை வரைக்கும் போய் எல்லாம் பத்திரிக்கை அடித்து எல்லாம் முடிக்கிற நேரத்தில் பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமையை சந்திச்சிருப்பீங்க.
அப்போது அந்த மாதிரியான ஒரு நிலைகளை சந்திச்சு உங்களுக்கு திருமணமே வேண்டாம், இதுக்கு மேலே என்னத்தை போய் பார்க்குறதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு விரதியை உண்டாக்கியிருந்தாலும் இப்போது உங்களை தேடி சில நல்ல விஷயங்கள் வரும். இல்லைன்னா நீங்கள் முயற்சி எடுத்தால் உடனடியாக சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அப்போது முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ரொம்ப நாளாக நரம்பு ஜவ்வு ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட இடம், அதுவும் சிலருக்கெல்லாம் இந்த ஷோல்டர் லெஃப்ட்டு ஷோல்டர்லேருந்து பேக் இடுப்பு வரைக்குமே சில பிரச்சனைகளையும் இந்த இந்த ஜாயின்ட்லையும் இதெல்லாமே உங்களுக்கு ப்ராப்ளம், உள்ளுக்குள்ளேயே ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்கும் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்துருக்கும். அது என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஒர்க் அவுட் ஆகியிருந்திருக்காது, பணம் தான் செலவாகுது. மீண்டும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் பார்த்தா அதே வழி அப்படியே வந்துடுது அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே கிளியர் ஆகிடும். அதெல்லாம் உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகக்கூடிய வழிகள் பிறக்கும். இல்லையா நல்ல மருத்துவ ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் இந்த குறிப்பாக சொல்லணும்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு ஹைலைட்டு என்னென்னா இந்த காலகட்டங்களில் ராகு ஒன்பதில் இருக்கார். அதை விட மிகச்சிறந்த அமைப்பு கேது மூணில் இருக்கிறதுனால இந்த கேது மூன்றாம் பாவத்தில் இருந்துட்டாலே ஞானம், அறிவு, அட்வான்டேஜான சிந்தனைகள் உங்களுக்கு கிடைச்சிடும். கல்வித்துறையில் கல்வி ரீதியில் பணியாற்றக்கூடியவங்களுக்கு மிக தெளிவான உங்களுடைய மாணவர்களை பெரிய லெவல் ஒரு ரிசல்ட்டுக்கு கொண்டு போயிடுவீங்க. அதே சமயம் நீங்கள் ஒரு மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே புது முயற்சிகளும் பெரிய லெவலில் சில சக்ஸஸ்ஃபுல்லையும் கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். விஞ்ஞானம் சம்மந்தப்பட்ட அறிவியல் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடியவங்க சக்ஸஸ்ஃபுல்லான சில விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணிடுவீங்க. அப்படின்னா ரொம்ப நாளாக நான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறேன், ஆனால் இதை வந்து எனக்கு அதுக்கு உண்டான டைப் கிடைக்கலையன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு அழகாக கிடைக்கும். பெரிய லெவலில் மற்றவர்கள் உங்களை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு ஒரு இமேஜை உண்டாக்கிடுவீங்க. இதில் மிதுன ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லா பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்களில் உண்டாயிருக்கும். தேர்ட் பர்சனால் தேவையில்லாத இல்லாத ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி அதை கண்டு ரொம்ப ஆக்ரோஷமும் ப்ளஸ் ஒரு இனம் புரியா வழி வேதனைகளையும் அடையக்கூடிய சூழல்கள் இருந்தாலும் அதை நீங்கள் பொறுமையாக நின்று நிதானமாக பேசி பேசினா உடனே இல்லை, பொறுமையாக விட்டு தெளிவாக ஆராய்ந்து அன்பினால் அந்த விஷயங்களை பற்றி பேசுனீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் கேட்குற கேள்விக்கும் சரி பேசக்கூடிய பேச்சுக்கும் சரி ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவில் கெட்டது எது நல்லது எது நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு ஒரு வார்த்தைகள் விட்டால் அது உக்கிரத்தை உருவாக்கி உங்களுக்குள்ள இப்போ அது பெரிய லெவலில் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அடியெடுத்து வச்சிங்கன்னா இந்த வக்ர நிவர்த்தியில் இது எல்லாமே உங்களுக்கு வந்து அழகாக உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதே போல் நீங்கள் எந்த விதத்துலேயும் மேன்மை அடையக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எதிரில் ரீஎன்ட்ரி கொடுத்து பதிலடியை உருவாக்கி சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கக்கூடிய காலம் மிதுன ராசி என்பர்களுக்கு. அதுலேயும் சொல்லணும்னா ரொம்ப நாளாக சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களுக்கு நடுவில் அவர்களது பிரச்சனைகளுக்கு ஓடி ஓடி எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்து இன்னைக்கு அவர்களுக்கு எதிரில் தேவையில்லா மன உளைச்சல்கள். இங்கே நம்ம கையில் பணம் இருந்தால் மட்டும்தான் எந்த உறவும் எந்த நட்பும் நம்மளை வந்து அடையுமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கெல்லாமே சில அவமானங்களை கடந்துட்டீங்க. இப்போ உங்களுடைய வைராக்கியத்துக்கு கிடைக்கிற அருமையான, அதாவது நீங்கள் செய்த நல்ல விஷயங்களுக்கு வரக்கூடிய காலம் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. அதனால் முயற்சியை பலப்படுத்துங்க. சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபோக்கஸில் உங்களுடைய லைஃப் போக போகுது. அப்போது உங்களுடைய முயற்சிகள் ஹை கிளாஸான லெவலுக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் மிகச்சிறந்த கிரக பெயர்ச்சிகள் இருக்க போகுது. அது எல்லாத்த பற்றி அடுத்த காணொலியில் நாம் பேசலாம். வளர்ச்சி, முன்னேற்றம், இது எல்லாத்துக்கும் உங்களுடைய கடின உழைப்பு அவசியம். ஏன்னா உழைக்க எப்பவுமே நீங்கள் யோசிச்சதில்லை. உங்களுடைய வேதனை உழைச்சி உழைச்சி நமக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தம் தான். கண்டிப்பாக சொல்கிறேன், இதற்கு மேல் அது எல்லாத்தையும் தோல்விகளை தவிடுபொடியாக்கி வெற்றியை நோக்கி ஒரு அருமையான ஒரு வளர்ச்சி பாதையில் போக போகிறீங்க. அப்பேற்பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களும் சரி, அதே நேரத்தில் இன்னும் உங்கள் ஜனன ஜாதக அமைவுகளும் சரி, இன்னும் பக்கபலமாக இருந்ததுன்னா உங்களுடைய ரேஞ்ச், உங்களுடைய வளர்ச்சி அது யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு அசூர வளர்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா இதை சொல்கிறேன்னா, ஒரு ஜாதகத்தில் திசா புத்திகள் அவசியம், சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அவசியம். அதையும் பார்த்து நீங்கள் எந்த ஒரு விஷயங்களையும் ஆராய்ந்து செயல்பட்டீங்கன்னா நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் நிச்சயம். கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மேலும் நீங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் உங்களுக்கு மேலும் பலமான வளர்ச்சியை உண்டாக்கிடும். உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திடும். அது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.